அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆறுதலின் வார்த்தையின் மூலமாய் திரும்ப உங்களோடு நான் இருப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காலையில் ஏசாயா 43ஆம் அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியில் நடக்கும்போது வேகாது இருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த வார்த்தைகளை கவனிங்கள். பிதாவாகிய தேவன், ஜெகோவா தேவன், தம்முடைய ஜனங்கள் இப்படி எல்லாவற்றுக்கும் பயந்து பயந்து ஆண்டவர் எங்களை கைவிட்டு விட்டார், வாழ்க்கையில் அத்தனை தோல்வி அடைந்து விட்டோம் என்று யோசித்து கொண்டிருக்கிற வேளையில் ஆண்டவர் இடைப்படுகிறார். தண்ணீர்களை கடக்கும்போது உன்னோடு இருப்பேன், பயப்படாத போ. தண்ணீர் என்றால் இங்கே சோதனையை குறிக்கிறது, வாழ்க்கையை மூழ்கடிக்கிற சோதனை. நீ பயப்படாத, அது உன்னை மூழ்கடிக்காது, நீ மேற்கொள்வாய், நட என்று நமக்கு ஆறுதல் சொல்லுகிறார். ஆறுகளை கடக்கும்போது எதிர்ப்புகள், அலைகளை பார்த்து, அதன் தண்ணீருடைய நிலைமையை பார்த்து பயந்து நடுங்கி கொண்டிருக்கிற மக்கள், பிரச்சனைகளை பார்த்து அதில் எப்படி இது என்னென்ன மூழ்கடித்து விடுமோ நினைக்கிற வேலை. ஆறுகளை பார்த்து சொல்கிறார், அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ போகலாம், இந்த பிரச்சனைகள் உன்னை மேற்கொள்ளாது, நீ அதை மேற்கொள்ளுவாய், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை உருவாக்கினவர், உன்னை பேர் சொல்லி அழைத்தவர் நான், நான் உன்னை கைவிடுவதில்லை என்று நமக்கு அவர் வாக்கு கொடுக்கிறார். பாருங்க, அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி என்பது சாம்பல் மட்டுமே மிச்சம். இவ்வளவு போராட்டம், நிமிர முடியாத போராட்டம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அக்னிக்கு போ, நீ சாம்பல் ஆகுவதில்லை. ஜனங்கள் சொல்லுகிறபடி நடக்காது, நான் சொல்லுகிறபடி நடக்கும். இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்னியில் போய் வெற்றி கொண்டார்கள். ஆண்டவர் இருந்தார், உன்னோடு இருப்பேன் என்றவர் இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆறுகளை செங்கடல்களை கடந்து போனார்கள். அவை அவர்கள் மேல் புரளவில்லை. தண்ணீர்களில் யோர்தான் நதியில ஜனங்கள் நடந்தார்கள், அவர்களை மேற்கொள்ளவில்லை. காரணம், நான் உன்னோடு கூட இருப்பேன், அக்னி ஜுவாலை கூட பற்றாது என்றார். இன்றைக்கு நம்ம அவரை நம்புவோம். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டுமானால், ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமானால் இயேசுவோடு நடக்க ஆரம்பித்துப்பார். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார்.